Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 31ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். நமக்கேக்கினே சக்தையே சாப்பி துப்யம் நமச்சாக துப்யம் நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து என்பதாக பாடல் அனைவருக்கும் நமஸ்காரத்தை தெரிவிப்பதாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. கேக்கினே நமக, மயிலுக்கு நமஸ்காரம். சக்தையே நமக, ஆயுதமான சக்திவேலுக்கு நமஸ்காரம். துப்யம் நமக, உனக்கும் நமஸ்காரம். ஹே சாக, ஏ செம்மறியாடே, துப்யம் நமக, உனக்கும் நமஸ்காரம். குக்குடாய நமக, சேவலுக்கு நமஸ்காரம். சிந்தவே நமக, சமுத்திரத்திற்கு நமஸ்காரம். சிந்து தேசாய நமக, கடலுக்கு அருகில் உள்ள இந்த பூமிக்கு நமஸ்காரம், அதாவது கடற்கரைக்கு நமஸ்காரம். துப்யம் நமக, உனக்கு நமஸ்காரம். கந்தமூர்த்தே, ஆனந்த வடிவமான முருகா, புனக மறுபடியும், தே உனக்கு, நமக வணக்கம். நமக அஸ்து நமஸ்காரம் இருக்கட்டும் என்பதாக பாடலின் பதவுரை அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. மயிலுக்கு வணக்கம், சக்தி ஆயுதமான வேலுக்கு வணக்கம், உனக்கும் வணக்கம். செம்மறியாடே உனக்கும் நமஸ்காரம். சேவலுக்கு வணக்கம், சமுத்திரத்திற்கு வணக்கம், கடலுக்கு அருகில் உள்ள இந்த பூமிக்கு வணக்கம், அதாவது கடற்கரைக்கும் வணக்கம். உனக்கு வணக்கம் ஆனந்த வடிவமான முருகா, மறுபடியும் உனக்கு வணக்கம், நமஸ்காரம் இருக்கட்டும் என்பதாக உள்ளது. மயில், சக்திவேல், சேவல் இவை முருகனின் திருக்கோலத்தின் இன்றியமையாத பாகங்களாகும். சாதாரணமாக தன் ஆலயங்களில் முருகன் அவனுடைய வலப்பக்கத்தில் வேலுடனும் இடப்பக்கத்தில் சேவற்கொடியுடனும் பின்பக்கத்தில் மயிலுடன் காட்சி கொடுக்கிறார்.
பாடல் 3க்கான விரிவுரையில் மயில் அருமுகனின் வாகனமானதையும் சேவல் ஆண்டவனது கொடியானதையும் பார்த்தோம். வேலின் ஆற்றலை 17வது பாடலில் பார்த்தோம். ஆதிசங்கரர் இப்பாடலில் ஒரு சமயம் முருகனின் வாகனமாயிருந்த ஆட்டுக்கடாவினை பற்றி குறிப்பிடுகிறார். இது குறித்து ஒரு புராண கதை உள்ளது. ஒரு சமயம் நாரத முனிவர் ஓர் யஜ்ஞம் நடத்தினார். அப்போது பயங்கரமான ஒரு ஆட்டுக்கடா அங்கே தோன்றியது. பயமுறுத்தலுடன் அங்கும் இங்குமாக ஓடிய அந்த மிருகத்தைக் கண்டு அங்கு வந்திருந்தவர்கள் எல்லோரும் பயத்தால் நடுங்கினார்கள். தேவர்கள் எல்லோருமாகச் சேர்ந்து அந்த கொடிய விலங்கினை அடக்க முருகனை வேண்டினார்கள். முருகன் வீரபாகுவை அழைத்து அந்த ஆட்டினை கொண்டு வரச் சொன்னான். அந்த ஆட்டுக்கடா வந்ததும் குமரன் அதன் மீது அமர்ந்து மகிழ்ச்சியடைந்தான். சிறிது நேரத்தில் அந்த ஆடு அமைதியாக நின்றது. முருகன் அதனை தன் வாகனமாக்கிக் கொண்டான். இந்த வரலாற்றை அருணகிரிநாத பெருமான் அவசியமுன் என்று தொடங்கும் திருமுருகன் பூண்டி திருப்புகழ் பாடலில் நினைவு கூறுகிறார். அடக்குவேன் என்ற சபதத்துடன் ஆட்டுக்கடாவை அடக்கி அதன் மீது அமர்ந்து சவாரி செய்தவனே முருகன் என்கிறார் அருணகிரிநாதர். மயிலையும் ஆட்டுக்கடாவையும் தவிர முருகனுக்கு பிணிமுகம் என்ற ஒரு யானையும் வாகனமாக உள்ளது. வழக்கமாக தன் அடியாருக்கு அருள் பாலிக்கும் வேளையில் முருகன் யானை மீது அமர்ந்து வருவான் என்று கருதப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் ஒற்றைக்கண்ணூர் என்ற ஊரில் அமைந்த ஆலயத்தில் கந்தன் யானை மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறான். மாமல்லபுரம் பாறைகளில் யானை மீது அமர்ந்த முருகனின் சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது. நாமும் முருகனையும் வணங்கி அவனுடைய மயில், சக்திவேல், சேவல், ஆட்டுக்கிடா, யானை, சமுத்திரம், சமுத்திர தேசம் யாவற்றையும் வணங்கி முருகனின் பரிபூரணமான அருளை பெறுவோம். நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 32ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 31ஆம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.